அரசியலில் தேர மாட்டார் விஜய், போட்டு தாக்கிய பிரபல திரை விமர்சகர். சினிமாவில் உள்ள நடிகர்கள் அரசியல் பின்னணியில் அவர்களது பயணம் தொடரும் என்பதில் மாற்றம் இல்லை. அந்த வகையில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களாக இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சுமார் 6 வருடங்களாக அரசியலில் இறங்குவதாக கூறிய நிலையில் கடைசியில் அரசியல் வாழ்க்கையில் இருந்து விலகினார். அதன்பின் சூப்பர் ஸ்டாருக்கு அடுத்தபடியாக உள்ள கமல்ஹாசன் கட்சியை தொடங்கினார். அவர் மீது விமர்சனமும் அடுக்கடுக்காக வந்தது. அரசியல் கட்சியில் உள்ளவர்கள் சினிமாவில் நடிப்பதும் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்பதும் என விமர்சனம் வந்தது. தற்போது விஜய் மீது பிரபல திரை விமர்சகர் சரமாரியாக விமர்சித்துள்ளார். நடிகர் விஜய் பல ஆண்டுகளாக அரசியல் ஆசையில் இருந்து வருகிறார். இதற்காக தனது ரசிகர் மன்றத்தை விஜய் மக்கள் இயக்கம் என பெயர் மாற்றி தனி கொடியையும் அறிமுகம் செய்தார். 2011 சட்டமன்ற தேர்தலில் விஜய் மக்கள் இயக்கம் அதிமுகவுக்கு ஆதரவாக பணியாற்றியது. அதன் பிறகு அரசியலில் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளவில்லை. சினிமாவில் கவனம் செலுத்தி வந்த விஜய் சினிமா மூலம் வரும் லாபத்தை அதிகரிக்க தொடங்கினார். தற்போது சினிமாவில் ரஜினிகாந்துக்கு அடுத்த இடத்தில் உள்ள விஜய் தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் தனக்கென்று ஏராளமான ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கினார். தனக்குள்ள ஆதரவை வலுப்படுத்த அரசியலில் மீண்டும் முழுமையாக குதித்துள்ளார். கடந்த சில மாதங்களாக விஜய் ரசிகர்கள் மன்றம் சார்பாக மாணவர்களுக்கு உதவி செய்வது என தொடங்கினார். சில நாட்களுக்கு முன்பு விஜய் தனது மன்ற மூத்த தலைவர்களுடன் பனையூரில் உள்ள அலுவலகத்தில் ஆலோசனை மேற்கொண்டார். அதில் சில பொறுப்புகளும் வழங்கியதாக தகவல் வந்தது. 2025ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவிப்பும் வெளியானது. விஜய் அரசியலுக்கு வருகிறார் என்று அறிவித்ததும் தமிழகத்தில் உள்ள பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி தலைவர்கள் ஆதரவு தெரிவித்து வந்தனர். ஆரம்பத்தில் இருந்தே விஜயுடன் பயணித்தவர் புஷி ஆனந்த். இவர் மக்கள் மன்ற பொறுப்பாளராக இருப்பவர். விஜயின் அரசியல் தொடர்பான அத்தனை நடவடிக்கைகளும் இவரின் மேற்பார்வையில்தான் நடந்து வருகிறது. இவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வந்தவர் ஆவர். புஷி ஆனந்த் மீது தொடர்ந்து விமர்சனம் வந்தது. வெள்ள பாதிப்பின் போது விஜய் போட்டோவை கையில் வைத்துக் கொண்டு வந்தது மற்றும் மன்ற நிர்வாகிகளுடன் கடுமையாக நடந்து கொள்வது, நிர்வாகிகளுடன் கடிந்து கொள்வது என விமர்சனம் வந்தது. இந்த நிலையில் விஜயின் அரசியல் வரவு குறித்து ஊடகம் ஒன்றில் பேசிய பயில்வான் ரங்கநாதன், விஜய் அரசியலுக்கு வர வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் மக்களோடு பயணிக்க வேண்டாம். பனையூரில் ரகசிய கூட்டம் போட்டு பேசுவதெல்லாம் வேலைக்கு ஆவாது. அவருக்கு என்ன கொள்கை இருக்கிறது என்றே தெரியவில்லை. பலரிடமும் அரசியலுக்கு வருவது பற்றி ஆலோசிக்க வேண்டும். ரஜினியே அதை செய்தார், ஆனால் வரவில்லை என சொல்லிவிட்டார். அதிருப்தி ஓட்டுகளை விஜய் அறுவடை செய்வார் என சொல்ல முடியாது. அவருடன் இருக்கும் புஷி ஆனந்த் ஒரு அடிமுட்டாள். ரசிகர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதே அவருக்கு தெரியாது. அவரையெல்லாம் உடன் வைத்துக்கொண்டு விஜயால் பெரிதாக சாதிக்க முடியாது. விஜய் படங்களில் நடிப்பதை நிறுத்த மாட்டார். 200 கோடி சம்பளத்தை யார் வேண்டாம் என சொல்வார்? வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் விஜய் போட்டியிட வாய்ப்பு இல்லை. அவர் கட்சி ஆரம்பித்தாலும் மக்களிடம் வரவேற்பு இருக்கும் என சொல்ல முடியாது. மக்கள் பிரச்சனையை பேசாமல் யாரும் மக்கள் தலைவராக மாற முடியாது என அவர் தெரிவித்தார். இதற்கு ரசிகர்கள் பயில்வான் ரங்கநாதனை சரமாரியாக திட்டி வருகின்றனர்.